வணக்கம், இது உங்கள் சிவில் பாஸ் சேனல். நம்ம எல்லாருடைய வீட்டு மொட்டை மாடியிலையும் அல்லது நம்ம பக்கத்து பில்டிங் மேலேயும் ஒரு விஷயத்தை கண்டிப்பா பார்த்திருப்போம். ஒரு பெரிய கருப்பு கலர் வாட்டர் டேங்க். அது ஏன் பெரும்பாலும் கருப்பு நிறத்துல இருக்கு? வேற கலர்ல, உதாரணமா வெள்ளை நிறத்துல ஏன் அதிகமா பார்க்க முடியல? இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான சயின்ஸ் இருக்கு. டேங்க்ல இருக்கிற தண்ணியை பாதுகாப்பா வச்சிருக்கிறது தான் இதோட முக்கிய நோக்கம். ரெண்டு முக்கியமான எதிரிகளிடமிருந்து தண்ணியை காப்பாத்தணும். முதல் எதிரி பாசி. தண்ணியில பாசி பிடிக்கணும்னா அதுக்கு சூரிய ஒளி, அதாவது சன்லைட் கண்டிப்பா தேவை. கருப்பு நிறம் லைட்டை உள்ள விடாம முழுசா தடுத்துடும். இதனால டேங்குக்குள்ள கும்மிருட்டா இருக்கும். லைட் இல்லாததால பாசி மற்றும் மற்ற சின்ன சின்ன கிருமிகளால் உள்ள வளரவே முடியாது. இதனால தண்ணி ரொம்ப நாளைக்கு சுத்தமா பாதுகாப்பா இருக்கும். ஒருவேளை டேங்க் வெள்ளை கலர்ல இருந்தா லைட் ஈஸியா உள்ள புகுந்து பாசி சீக்கிரமா பிடிச்சிடும். ரெண்டாவது எதிரி சூரியனிடமிருந்து வர்ற யூவி கதிர்கள். இந்த கதிர்கள் பிளாஸ்டிக்கை காலப்போக்கில் டேமேஜ் பண்ணி அதோட ஸ்ட்ரென்த்தை குறைச்சிடும். பிளாஸ்டிக் உடைய ஆரம்பிக்கும். ஆனா பிளாஸ்டிக்கோட கருப்பு நிறத்தை சேர்க்க பயன்படுத்தும் கார்பன் பிளாக் பொருள் ஒரு பவர்ஃபுல்லான யூவி ஸ்டெபிளைசர் மாதிரி செயல்படும். அது யூவி கதிர்களை தடுத்து பிளாஸ்டிக் டேங்க் பல வருஷத்துக்கு உடையாம ஸ்ட்ராங்கா இருக்க உதவுது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், கருப்பு கலர் சூட்டை அதிகமா இழுக்குமே, தண்ணி சூடாகிடாதா? ஆமா, தண்ணி கொஞ்சம் சூடா தான் செய்யும். ஆனா தண்ணி சுத்தமா பாசி பிடிக்காம இருக்குதும் டேங்க் பல வருஷம் உழைக்கிறதும் தான் அதை விட முக்கியமான விஷயங்கள். அதனால தான் இந்த சின்ன மைனஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம வீட்டு மாடியில் இருக்கிற கருப்பு டேங்க் ஏதோ சாதாரண பிளாஸ்டிக் இல்லை. அது தண்ணியை சுத்தமாக வச்சுக்கவும் தன்னைத்தானே யூவி கதிர்களிடமிருந்து பாதுகாத்துக்கவும் ரொம்ப சயின்டிஃபிக்காக டிசைன் செய்யப்பட்ட ஒரு பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை தவறாமல் பார்க்க மறக்காமல் சிவில் பாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு எந்த இன்ஜினியரிங் ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்? கீழே காமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.